மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to S I S Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வாரத் தேர்வு மூன்று. ஆல்ரெடி இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து செகண்ட் பார்ட். இதில் என்னென்ன தலைப்புலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முகலாய பேரரசு, விசை, இயக்கம் மற்றும் ஆற்றல் இருக்குது. வாங்க டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக. நகரம் நிர்மாணித்தவர். First one Moradabad Muhammad Khan Bangash. Second one Farrukhabad Ghazi al Din Imad al Mulk. Third one Ghaziabad Faizullah Khan. Fourth one Rampur Rustam Khan Deccani. Options: option A நான்கு ஒன்று மூன்று இரண்டு, ஆப்ஷன் பி மூன்று நான்கு இரண்டு ஒன்று, ஆப்ஷன் சி நான்கு ஒன்று இரண்டு மூன்று, ஆப்ஷன் டி மூன்று ஒன்று நான்கு இரண்டு. ஓகே, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. நகரம் நிர்மாணித்தவர். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நான்கு ஒன்று இரண்டு மூன்று. ஃபர்ஸ்ட் ஒன் முரதாபாத் வந்து Rustam Khan Deccani. Second one Farrukhabad வந்து Muhammad Khan Bangash. Third one Ghaziabad வந்து Ghazi al Din Imad al Mulk. Fourth one Rampur வந்து Faizullah Khan. Okay, next question, பின் வருவனவற்றுள் சரியானது எது? ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு புரந்தர் உடன்படிக்கையின்படி முகலாயருக்கு கீழ்கண்ட எண்ணிக்கை கொண்ட கோட்டைகளை சிவாஜி கொடுத்தார். ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ இருபத்தி மூன்று, ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு, ஆப்ஷன் சி இருபத்தி எட்டு, ஆப்ஷன் டி முப்பது.
ஓகே, பின் வருவனவற்றுள் சரியானது எது? ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு புரந்தர் உடன்படிக்கையின்படி முகலாயருக்கு கீழ்கண்ட எண்ணிக்கை கொண்ட கோட்டைகளை சிவாஜி கொடுத்தார். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இருபத்தி மூன்று. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், முகலாயர் ஆட்சியின் சடங்குகள் தொடர்பாக பின்வரும் கூற்றுக்களை கவனிக்க. ஃபர்ஸ்ட் ஒன், கடவுளின் சடங்குகள் குரான்களில் மட்டுமே உள்ளடங்கியிருந்தன. செகண்ட் ஒன், ஜிம்மிஸ் என்றழைக்கப்பட்ட முகமதியர் அல்லாதவரால் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்பதில்லை. ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி, ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி, ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு ஆகிய இரண்டுமே சரி, ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு ஆகிய இரண்டுமே தவறு. ஓகே, முகலாய ஆட்சியின் சடங்குகள் தொடர்பாக பின்வரும் கூற்றுக்களை கவனிக்க. ஃபர்ஸ்ட் ஒன், கடவுளின் சடங்குகள் குரான்களில் மட்டுமே உள்ளடங்கியிருந்தன. செகண்ட் ஒன், ஜிம்மிஸ் என்று அழைக்கப்பட்ட முகமதியர் அல்லாதவரால் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்பதில்லை. இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. செகண்ட் ஒன், ஜிம்மிஸ் என்றழைக்கப்பட்ட முகமதியர் அல்லாதவரால் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்பதில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள பாபரின் போர்க்களை அதன் அரசர்களுடன் பொருத்தி கீழ் குறிப்பிட்டுள்ள குறியீடுகளில் இருந்து சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன், பட்டியல் இரண்டு. ஃபர்ஸ்ட் ஒன், கன்வாய் போர், இப்ராஹிம் லோடி. செகண்ட் ஒன், சந்தோரி போர், ராணா சங்கா. தேர்ட் ஒன், காக்ரா போர், மெதினி ராய். ஃபோர்த் ஒன், பானிபட்டு போர், மாமூது லோடி.
ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நான்கு மூன்று இரண்டு ஒன்று, ஆப்ஷன் பி இரண்டு மூன்று நான்கு ஒன்று, ஆப்ஷன் சி ஒன்று நான்கு மூன்று இரண்டு, ஆப்ஷன் டி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. ஓகே, கொடுக்கப்பட்டுள்ள பாபரின் போர்களை அதன் அரசர்களுடன் பொருத்தி கீழ் குறிப்பிட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன், பட்டியல் இரண்டு. இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டு மூன்று நான்கு ஒன்று. ஃபர்ஸ்ட் ஒன் கன்வாய் போர் வந்து ராணா சங்கா. செகண்ட் ஒன் சந்தோரி போர் வந்து மதினி ராய். தேர்ட் ஒன் காக்ரா போர் வந்து மாமுது லோடி. ஃபோர்த் ஒன் பானிபட்டு போர் வந்து இப்ராஹிம் லோடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் குறியீட்டு எண்களை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. First one Qutbuddin Aibak, Iltutmish, Akbar, Shahjahan. Second one Jahangir, Humayun, Akbar, Shahjahan. Third one Balaji Vishwanath, Balaji Bajirao, முதலாம் பாஜிராவ், சிவாஜி. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு, ஆப்ஷன் பி இரண்டு மற்றும் மூன்று, ஆப்ஷன் சி ஒன்று மட்டும், ஆப்ஷன் டி மூன்று மட்டும். ஓகே, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் குறியீட்டெண்களை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக. இப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மட்டும். குத்புதீன் ஐபக், இல்துமிஸ், அக்பர், ஷாஜகான்.
Okay, next question. தவறுபடா ஆணையை பிரகடனப்படுத்திய முகலாய பேரரசர். Option option A Babur, option B Humayun, option C Sher Shah, option D Akbar. Okay, தவறுபடா ஆணையை பிரகடனப்படுத்திய முகலாய அரசர். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option D Akbar. Okay, next question. ஷாஜகானை எதிர்த்து தக்காணத்தில் புரட்சி செய்தவர். ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஏ இளவரசர் Percival, option B Shahryar, option C Asaf Khan, option D Khan Jahan Lodi. Okay, ஷாஜகானை எதிர்த்து தக்காணத்தில் புரட்சி செய்தவர். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option D Khan Jahan Lodi. Next question. இந்தியாவில் முகலாய பேரரசின் கடைசி அரசர் யார்? ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஏ இரண்டாம் ஆலம்கீர், ஆப்ஷன் பி இரண்டாம் பகதூர் ஷா, ஆப்ஷன் சி இரண்டாம் ஷா ஆலம், ஆப்ஷன் டி ஜகந்தர் ஷா.
ஓகே, இந்தியாவில் மொகலாய பேரரசின் கடைசி அரசர் யார்? இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரண்டாம் Bahadur Shah. Okay, next question, கீழ்கண்டவற்றுள் தவறான பதிலை கண்டுபிடிக்க. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஷாஜகானின் ஆட்சி காலம் முகலாயர்களின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் பி ஷாஜகான் ஜும்மா மசூதியை வெள்ளை மழுங்கு கற்களால் கட்டினார். ஆப்ஷன் சி தாஜ்மஹாலை கட்டி முடித்தது ஜஹாங்கீர். ஆப்ஷன் டி ஷாஜகான் மயில் மயிலாசனத்தை உருவாக்கினார். ஓகே, கீழ்கண்டவற்றுள் தவறான பதிலை கண்டுபிடிக்க. இப்போ கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாஜ்மஹாலை கட்டி முடித்தது ஜஹாங்கீர். இது தவறான பதில். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், முகமது கஜினியின் ஆயிரத்தி இருபத்தி ஆறு ஏட்டில் நடந்த சோமநாதர் கோவில் படையெடுப்பை பற்றி துல்லியமான செய்திகளை அளித்திருப்பவர் யார்? Options: option A Abul Fazl, option B Ferishta, option C Barani, option D Alberuni. Okay, Muhammad கஜினியின் ஆயிரத்தி இருபத்தி ஆறு ஏட்டில் நடந்த சோமநாதர் கோவில் படையெடுப்பை பற்றி துல்லியமான செய்திகளை அளித்திருப்பவர் யார்? இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா option D Alberuni.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், எரிபொருளின் பாதை. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நீள்வட்டம், ஆப்ஷன் பி நேர்கோடு, ஆப்ஷன் சி பரவளையம், ஆப்ஷன் டி வட்டம். ஓகே, எரிபொருளின் பாதை. இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பரவளையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படும் கதிரியக்க ஐசோடாப்பு. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ கதிரியக்க கோபல்ட், ஆப்ஷன் பி கதிரியக்க இரும்பு, ஆப்ஷன் சி கதிரியக்க அயோடின், ஆப்ஷன் டி கதிரியக்க சோடியம். ஓகே, புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படும் கதிரியக்க ஐசோடாப்பு. இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கதிரியக்க கோபல்ட். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிரெதிர் திசையில் பயணிக்கும் இரு ரயில் ஒன்றையொன்று இருபது வினாடிகளில் கடக்கின்றன. இரண்டு ரயில்கள் ஒவ்வொன்று நீளம் முப்பது மீட்டர் மற்றும் அவற்றுள் ஒரு ரயிலின் வேகம் ஐம்பது கிலோமீட்டர் மணி எனில் மற்ற ரயில் வேகம் யாது? ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ இருபது கிலோமீட்டர் மணி, ஆப்ஷன் பி எழுபத்தி ரெண்டு kilometre by money, option C ஐம்பத்தெட்டு kilometre by money, option D ஐம்பது கிலோமீட்டர் பை மணி.
ஓகே, எதிரெதிர் திசையில் பயணிக்கும் இரு ரயில் ஒன்றை ஒன்று இருபது வினாடிகளில் கடக்கின்றன. இரண்டு ரயில்களில் ஒவ்வொன்றின் நீளம் முப்பது மீட்டர் மற்றும் அவற்றுள் ஒரு ரயில் வேகம் ஐம்பது கிலோமீட்டர் பை மணி எனில் மற்ற ரயிலின் வேகம் யாது? இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஐம்பத்தி எட்டு kilometre by money. Okay, next question. மூலக்கூறுகள் அடர்வு சரிவு வட்டத்திற்கு எதிராக இடப்பெயர்ச்சி செய்வது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ செயலில்லா கடத்தல், ஆப்ஷன் பி செயல்மிகு கடத்தல், ஆப்ஷன் சி பரவுதல், ஆப்ஷன் டி சவுடு பரவுதல். ஓகே, மூலக்கூறுகள் அடர்வு சரிவு வட்டத்திற்கு எதிராக இடப்பெயர்ச்சி செய்வது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செயல்மிகு கடத்தல். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். ஒரு பொருளின் வேகம் இரட்டிப்பாகும் போது அதன் இயக்க ஆற்றல். ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ இரட்டிப்பாகும், ஆப்ஷன் பி பாதியாகும், ஆப்ஷன் சி நான்கு மடங்காகும், ஆப்ஷன் டி நான்கில் ஒரு பங்காகும்.
ஓகே, ஒரு பொருளின் வேகம் இரட்டிப்பாகும் போது அதன் இயக்க ஆற்றல். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நான்கு மடங்காகும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொருள் சீரான திசைவேகத்தில் செல்லும் போது அதன் வேக வளர்ச்சி. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ இரட்டிப்பாகும், ஆப்ஷன் பி மூன்று மடங்காகும், ஆப்ஷன் சி பூஜ்ஜியமாகும், ஆப்ஷன் டி மிக அதிகம். ஓகே, ஒரு பொருள் சீரான திசைவேகத்தில் செல்லும் போது அதன் வேக வளர்ச்சி. இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பூஜ்ஜியம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், டைனாமோவின் தத்துவத்தை கண்டறிந்தவர். Options: option A Sir Humphry Davy, option B Michael Faraday, option C Albert Einstein, option D Max Planck. Okay, டைனாமோவின் தத்துவத்தை கண்டறிந்தவர். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option B Michael Faraday. Okay, next question, ஒரு மின்னியற்றியானது. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றும், ஆப்ஷன் பி மின்னாற்றலை ஒளி ஆற்றலாக மாற்றும், ஆப்ஷன் சி இயந்திர ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும், ஆப்ஷன் டி காந்தவியல் ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும்.
ஓகே, ஒரு மின்னியற்றியானது இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா எந்திர ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும். Option C. Okay, next question. ஒரு கிலோகிராம் நிறையுள்ள பந்தின் முடுக்கம் ஒரு மீட்டர் வினாடி ஸ்கொயர்டு அளவை அடைய தேவையான விசையை கணக்கிடுக. Option option A one newton, option B two newton, option C three newton, option D four newton. Okay, ஒரு கிலோகிராம் நிறையுள்ள பந்தின் முடுக்கம் ஒரு மீட்டர் வினாடி ஸ்கொயர்டு அளவை அடைய தேவையான விசையை கணக்கிடுக. இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒரு newton. Okay, next question. A, B மற்றும் சி தண்டுகளது சமச்சீர் அச்சினை பொறுத்து அவைகளின் முறையான நிலைமை தீர்ப்பு திறன்களின் விகிதம். ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஏ ஒன்று is to zero two is to zero three, option B ஒன்று is to zero four is to zero nine, option C ஒன்று is to zero five is to ஒன்று ஜீரோ, ஆப்ஷன் டி ஒன்று is to zero ஒன்று is to zero ஒன்று.
ஓகே, ஏ, பி மற்றும் சி தண்டுகளது சமச்சீர் அச்சினை பொறுத்து அவைகளின் முறையான நிலைமை தீர்ப்பு திறன்களை விகிதம். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்று is to zero ஒன்று is to zero ஒன்று. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், நியூட்டனின் மூன்றாம் விதி டேஸ் உள்ள பொருட்களுக்கு பொருந்தும். ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஓய்வு நிலை மட்டும், ஆப்ஷன் பி இயக்க நிலை மட்டும், ஆப்ஷன் சி ஓய்வு மற்றும் இயக்க நிலை இரண்டும், ஆப்ஷன் டி சமமான நிறை. ஓகே, நியூட்டனின் மூன்றாம் விதி டேஸ் உள்ள பொருட்களுக்கு பொருந்தும். இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஓய்வு மற்றும் இயக்க நிலை இரண்டிலும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கான பார்ட் டூ வீடியோ முடிவடைந்து விட்டது. நீ அடுத்து நம்ம பார்க்க போகிறது next part part three video. Part two வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து முடிச்சிருக்கோம்னா முகலாய பேரரசும் விசை இயக்கம் மற்றும் ஆற்றல் பற்றி பார்த்துருக்கோம். நீ தேர்ட் பார்ட்டில் வந்து இதோட தொடர்ச்சி விசை இயக்கம் மற்றும் ஆற்றல் அதோட தொடர்ச்சி வந்து பார்க்க போகிறோம். Okay students, thank you thank you to all.